எங்களோட iTamil சேனல்ல உங்களுடைய தொழிலை விளம்பரப்படுத்த விரும்புறீங்களா? ஸ்கிரீன்ல தெரியுற இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. கால் பண்ணுங்க, பிசினஸை டெவலப் பண்ணுங்க.
அதிமுக பாஜக உறவு மலரும் என்கிற வதந்திகள் எப்போதோ முற்று பெற்றுவிட்டன. மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானம், அதன் தொடர்ச்சியாக திரு KP Munusamy அளித்த பேட்டி, அதன் பிறகு SDPI மாநாட்டுக்கு போய் திரு எடப்பாடி பழனிசாமி பேசிய பேச்சு, இதெல்லாம் எப்பயோ முடிஞ்சு போச்சு. பத்திரிகைகள் தான் தொடர்ந்து அந்த யூகங்களை பரப்பி வந்தார்கள். திரு அமித்ஷா அவர்கள் கூட அதிமுகவுக்கு கூட்டணிக்கு கதவு திறந்திருக்கிறது என்று சொல்லவே இல்லை. நிறைவேற்றவே முடியாத வாக்குறுதிகளை வாரி இறைத்து தேர்தலில் வெற்றி பெற்றாங்க. மக்களை ஏமாற்றி, சுருக்கமான வார்த்தையில சொல்வதாக இருந்தால் it is a fraud on people. 2 தினங்களுக்கு முன் டைம்ஸ் ஆஃப் இந்தியா பத்திரிகையில வந்திருக்கிறது, 40,000 கோடி ரூபாய் பெர் ஆனம் தேவை ஒரு திட்டத்துக்கு, இன்னொரு திட்டத்துக்கு வருடத்துக்கு 30,000 கோடி ரூபாய் தேவை. இதெல்லாம் எந்த வருமான சோர்ஸும் இல்லாம எப்படி அறிவிச்சீங்க? நீங்க பாட்டு இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் அறிவிச்சிருவீங்க. மத்திய அரசு நிதி கொடுக்கணுமா உங்களுக்கு? டெய்லி காலையில எழுந்தா இதான் ஒரு புலம்பல், மத்திய அரசு ஒண்ணும் செய்யல, ஒன்றிய அரசு எதுவும் செய்யவில்லை. நீங்க ஒன்றிய அரசுன்னா அது குன்றிய அரசு ஆயிடுமா? அது வலிமையான மத்திய அரசு தான். அதை விடுங்க. திராவிட மாடல், திராவிட மாடல், என்ன திராவிட மாடல்னு புரியல. போர் அடிக்குது திமுக காரங்க பேசுறது. என்ன திராவிட மாடல்? சாராய வருமானத்துல சாதனை படைத்ததுதான் திராவிட மாடலா? சாராய வருமானத்தை மட்டுமே நம்பி ஒரு சர்க்கார் நடக்குது, அதுதான் திராவிட மாடலா? படுத்து நிம்மதியாக தூங்க முடியவில்லை, காலையில எழுந்தா யார் எந்த ஏழரை இழுத்துட்டு வருவாங்கன்னு தெரியல என்று சொல்லக்கூடிய அளவுக்கு 2 முறை பேசினார். அதைத்தான் திமுக தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. அதைத்தான் TR Balu பேச்சு, அதைத்தான் ஆ ராஜாவினுடைய பேச்சு, இவையெல்லாம் காட்டுகின்றன. RS பாரதியினுடைய அவ்வப்போது பேச்சு, பொதுக்கூட்டத்திலே காந்தி பயன்படுத்திய மிக மட்ட ரகமான வார்த்தை, இவையெல்லாம் திமுக சேர்ந்த சில பிரமுகர்கள் திருந்தவே மாட்டார்கள். மேடையில் ஏறினால் வாய்க்கு வந்ததை பேசுவார்கள், கொழுப்பெடுத்து போய் பேசுவார்கள். ஆ ராஜாவுக்கு எம்ஜிஆரை பற்றி பேசுவதற்கு குறைந்தபட்ச அருகதை கூட கிடையாது. திமுகவுக்கு ஒரு காலத்தில் வாழ்வளித்தவதே எம்ஜிஆர் தான். அண்ணா மறைவுக்கு பிறகு கலைஞர் முதலமைச்சராவதற்கு எம்எல்ஏக்கள் ஆதரவை பெற்று தந்தவர் எம்ஜிஆர். இந்த வரலாறுலாம் அப்ப என்ன படிச்சிட்டு இருந்தாருன்னு தெரியாது. ஆ ராஜாவுக்கு ஒரு மண்ணும் தெரியாது. திமுகவினருடைய இத்தகைய பேச்சுக்கள் மக்களை முகம் சுளிக்க வைக்கின்றன என்பதே தெரியல. இதுக்கு காரணம் என்னன்னா, திரு மு க ஸ்டாலின் அவர்கள் அவரை கட்டுப்படுத்த முடியாத நிலைமையில இருக்காரு. இவங்களெல்லாம் பகிரங்கமாக கண்டிக்க வேண்டும்.
இல்ல, கட்டுப்படுத்தவே முடியாத சூழ்நிலை அவர் இருக்கிறார் அப்படின்னு நினைக்கிறீங்க?
ஆமா, ஏன் சார் சொல்ல மாட்டேன்றாரு?
ஐ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு thuglak ramesh அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நலம்.
இப்போது அடுத்த ஒரு முக்கியமான ஒரு செய்தியாக பாஜகவினுடைய தேசிய தலைவர் ஜேபி நட்டா அவர்கள் வந்து நேற்று தமிழ்நாட்டிற்கு வந்திருந்தார். அதாவது என் மண் என் மக்கள் அண்ணாமலை அவர்களுடைய யாத்திரையுடைய நிறைவு விழா ஒன்று வந்திருக்கிறாரு. அப்போது வந்து பல்வேறு எதிர்பார்ப்புகள் இருந்துச்சு. ஏன்னா அதிமுக மீண்டும் பாஜகவினுடைய கூட்டணியில் சேருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற ஒரு கோணம்லாம் பேசப்பட்டுச்சு. அதற்கான கதவுகள் திறந்தே இருக்குது அப்படின்ற மாதிரி அமித்ஷா அவர்கள் ஸ்டேட்மெண்ட் கொடுத்ததாகவும் செய்திகள்லாம் மழை வந்துச்சு. இதோட சேர்த்து நேற்று வந்தால் அதற்கான வாய்ப்புகள் இருக்குது, அவர் சந்திப்பார் அப்படின்ற ஒரு பார்வை வைக்கப்பட்டுச்சு. ஆனால் நேற்று சந்திக்கலை. இன்னொரு பக்கம் ஒரு கிருஷ்ணகிரியில் நடந்த மீட்டிங்கில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாஜகவோடு கூட்டணி இல்லவே இல்லை அப்படின்றத ரொம்ப அழுத்தமாக சொல்கிறாரு. இதன் மூலமாக அதிமுக பாஜக கூட்டணி பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது முற்று பெற்று விட்டது அப்படின்னு நினைக்கிறீங்களா?
அதிமுக பாஜக உறவு மலரும் என்கிற வதந்திகள் எப்போதோ முற்று பெற்றுவிட்டன. மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானம், அதன் தொடர்ச்சியாக திரு KP Munusamy அளித்த பேட்டி, அதன் பிறகு SDPI மாநாட்டுக்கு போய் திரு எடப்பாடி பழனிசாமி பேசிய பேச்சு, இதெல்லாம் எப்பயோ முடிஞ்சு போச்சு. பத்திரிகைகள் தான் தொடர்ந்து அந்த யூகங்களை பரப்பி வந்தார்கள். திரு அமித்ஷா அவர்கள் கூட அதிமுகவுக்கு கூட்டணிக்கு கதவு திறந்திருக்கிறது என்று சொல்லவே இல்லை. தலைப்பு அவ்வாறு பத்திரிகையிலே போடப்பட்டது. அவரிடம் கேட்கப்பட்ட கேள்வி, அதிமுக உறவு இல்லை என்று ஆகிவிட்ட நிலையில் மூன்றாவது அணிக்கான முயற்சிகளில் நீங்கள் ஈடுபட்டிருக்கின்றன என்ற கேள்விக்கு அவர் சொல்லுகிறார், பொதுவாக கட்சிகளுக்கு மோடி பிரதமராக வேண்டும், திரு அண்ணாமலை கூறுகிற கருத்துத்தான் அவர் வேறு பாணியில் சொல்லுகிறார். மோடி பிரதமர் என்பதை ஏற்றுக்கொள்கிற கட்சிகளுடன் கூட்டணி, இதுதான் பாஜக நிலைப்பாடு. அதிமுகவுக்கு கதவு திறந்திருக்குன்னு அமித்ஷா சொல்லவே இல்லை. இதுதான் நடந்தது. சோ பத்திரிகைகள் JP Nadda வரும்போது கூட வேறு எந்த கூட்டணி கட்சியினுடைய தலைவர்களையாவது சந்திக்கிற சந்திப்பு நடைபெறுமா என்பதுதான் எதிர்பார்ப்பா இருந்ததே தவிர அதிமுக என்பது அல்ல. திரு எடப்பாடி பழனிசாமி அண்மையில் மீண்டும் ஒரு முறை பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்று உறுதிப்படுத்தி இருக்கிறார். அதற்கான காரணம் என்ன என்று கேட்டால், திமுக கூட்டணியிலிருந்து எந்த கட்சியாவது வராதா என்று அவர் வழிமேல் விழி வைத்து காத்திருக்கிறார். திமுக ஆபீஸ்ல இருந்து யாராவது வெளியே வந்தா கூட கூட்டணி கட்சி நம்ம நோக்கி வருமா என்று பார்க்கிற அளவுக்கு தவமாய் தவம் இருக்கிறார். கடை விரித்தேன் கொள்வார் இல்லை என்பதை போல இன்று வரை எடப்பாடி பக்கம் திமுக அணியில் உள்ள எந்த கட்சியும் திரும்பி பார்க்கவில்லை. ஆனாலும் அவர் பாஜக உறவை விட்டு விட்டோம், பாஜக உறவு யாருக்கு சொல்றார் இந்த மெசேஜை? திமுக அலையன்ஸ்ல இருக்கிறவங்களுக்கு தான் சொல்றார். ஆனா அவங்க யாரும் இவரை சட்டம் பண்ணவே இல்லை. இவரை போய் இது வரைக்கும் யார் பார்த்துருக்காங்கன்னா SDPI மட்டும்தான் பார்த்துருக்காங்க. பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸை திரு CV Shanmugam போய் பார்த்தார் சார். அவர் ஒரு அதிமுக மூத்த அமைச்சர், முன்னாள் அமைச்சர், அந்த கட்சியினுடைய மாவட்ட செயலாளர், தலைமை கழக பொறுப்பில் இருக்காரு, ராஜ்யசபா உறுப்பினர். அவர் போய் திரு எடப்பாடி பழனிசாமி அனுமதி இல்லாமல் டாக்டர் ராமதாஸை சந்திப்பாரா? அனுமதியோடு தான் போய் பார்த்திருக்காரு. ரெண்டு பேரும் என்ன சௌக்கியம் விசாரிச்சுட்டு வெறும் டீ சாப்பிட்டு தோட்டத்தில் என்னென்ன காய்கறி போட்டிருக்கீங்கன்னு கேட்டிருப்பாரு.
நாடாளுமன்ற தேர்தல் பற்றி நிச்சயம் விவாதிப்பார்கள். அதுல அதிகாரபூர்வமற்ற முறையில கூட பேசியிருக்கலாம். ஆனால் அடுத்த நாள் அன்புமணி சொல்றாரு, திரு CV Shanmugam பர்சனலா இதுக்கு வந்தாரு, அவங்க வீட்டு விசேஷத்துக்கு கூப்பிட வந்தாருன்னு அதிமுக கூட்டணின்ற பேச்சை ஃப்ளோட் பண்ண கூட கூடாது, அந்த வதந்தியை கூட பரப்ப கூடாதுன்னு ஆரம்ப நிலையிலேயே அதை கிள்ளி எறிகிறார் அன்புமணி. அந்த அளவுக்கு தான் அதிமுகவை இன்னைக்கு மற்றவங்க நடத்துறாங்க. தேமுதிக என்ன சொல்லுது? 14 MP சீட்டு லோக்சபா சீட்டான், ஒரு ராஜ்யசபா சீட்டான், இருக்கிறது 1% ஓட்டு. அந்த அம்மா கேட்குது 14 லோக்சபா வேணும், ஒரு ராஜ்யசபா வேணும். இன்னைக்கு அதிமுக அவ்வளோ பலவீனமா இருக்கு சார். அம்மா காலத்துல இல்லை, புரட்சித்தலைவர் காலத்துல, எம்ஜிஆர் காலத்துல இல்லை. அந்த காலத்துலலாம் அதிமுக கிட்டேருந்து அழைப்பு வராதான்னு ஒவ்வொருத்தரும் காத்துக்கிட்டு இருப்பாங்க. எதிர் அதிமுக மனம் புண்படாதபடி நடந்துக்கணும்னு நினைப்பாங்க. இன்னைக்கு என்ன நிலைமை? நீங்க தேடி போக வேண்டியிருக்கு, இல்லை யாராவது வரமாட்டாங்களான்னு கதவு திறந்து வச்சுட்டு உட்காந்துருக்கீங்க. இப்போ வெவ்வேறு விதமான டாக்ஸ் எல்லாம் ஓடிட்டு இருக்கு. அதிகாரபூர்வமற்ற முறையில் பல பேரங்கள் நடைபெறுவதாக பத்திரிகைகளில் செய்திகள் வருகின்றன. நானும் கேள்விப்படுகிறேன். அந்த பேரங்கள் என்னன்னு சொல்லவும் முடியாது. அவையெல்லாம் வெற்றி பெறப் போகிறதா என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
நிச்சயமாக இப்போ ஜேபி நட்டா அவருடைய பேச்சிலிருந்து சில முக்கியமான அம்சங்களையும் பார்க்க வேண்டியது இருக்கு. அவர் வந்து தமிழ்நாட்டிற்கு வந்து தொடர்ந்து பிரதமர் மோடி அவர்கள் ஒரு தனி பார்வை வச்சிருக்கிறாரு. அவர் வந்து அவருடைய மனசுல ஒரு சிறப்பான இடம் வந்து தமிழ்நாட்டிற்கு இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை கோட் பண்ணி சொல்றாரு. அதனுடைய ஒரு வெளிப்பாடாக பாரத ரத்னா விருது கொடுத்தது வந்து MS Swaminathan அவர்களுக்கு இப்போ சமீபத்தில் கொடுத்தது, இந்த விஷயத்தெல்லாம் கோட் பண்ணி பேசுறாரு. இது போன்ற விஷயங்கள் இதோடு சேர்த்து வெளிநாட்டிலெல்லாம் எங்கே உலகமெல்லாம் எங்கே போகிறாரோ அங்கே தமிழை பற்றி, தமிழுடைய புலவர்களை பற்றி நிறையவே பேசுகிறாரு அப்படின்ற ஒரு விஷயத்தெல்லாம் சொல்கிறாரு. இதுவெல்லாம் வந்து பாஜகவினுடைய சாதனைகளாக தமிழ்நாட்டிற்கு எடுத்து சொல்லப்படும் செய்தியாக எடுத்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அது மட்டுமல்ல, அண்மை காலமாக தமிழகத்துக்கு வருகிற மத்திய அமைச்சர்கள் தமிழ்நாட்டில் நடைபெறுகிற திட்டமிட்ட அவதூறான பிரச்சாரத்திற்கு பதில் தருகிற வகையில் மத்தியிலே பிரதமராக மோடி அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு தமிழ்நாட்டிற்கு எதுவுமே செய்யவில்லை, வஞ்சித்து விட்டது என்பது போன்ற திமுக மற்றும் இதர கூட்டணி கட்சிகளின் விமர்சனத்திற்கு தொடர்ச்சியாக புள்ளி விவரங்களுடன் பதில் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். நேற்றைய தினம் திரு JP Nadda அவர்களும் சென்னையிலே வடசென்னையிலே நடந்த பாஜக பொதுக்கூட்டத்திலே பல விஷயங்களை கூறியிருக்கிறார். தமிழ்நாட்டில் விவசாயிகளுக்கு கிடைக்கிற மானியத்தில் எத்தனை பேர் பயனடைகிறார்கள், நாடு முழுவதும் எத்தனை பேர், அதில் தமிழ்நாட்டில் மட்டும் 38 லட்சம் பேர் என்று நினைக்கிறேன் கொடுத்துருக்கோம். ஜல்ஜீவன் திட்டத்தில் தமிழ்நாட்டில் என்ன பலன், முத்ரா திட்டத்தில் என்ன பயன், இப்படி பல விவரங்களை பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் மத்திய அமைச்சர்களும் தமிழக பாஜக தலைவரும் மாநிலம் முழுவதும் கொண்டு செல்லுகிறார்கள்.
பிரதமர் மோடி அவர்கள் தமிழ்நாட்டிற்கு மீது தனி அக்கறை செலுத்துகிறார் என்பது மறுக்க முடியாத உண்மை. தமிழ் மொழியின் மீது மிகப்பெரிய மரியாதை வைத்திருக்கிறார். அதன் பெருமையை வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் பேசுகிறார். அவையெல்லாம் அரசியல் நோக்கங்களுக்கு என்று நான் கருதவில்லை. அது காசியில் நடைபெற்ற தமிழ்ச் சங்கமமாகட்டும், சௌராஷ்டிர சங்கமமாகட்டும், இப்படி பல நிகழ்ச்சிகள் இங்கே சென்னைக்கு வருகிற போது அவர் பேசுவதாகட்டும், வெளிநாடுகளுக்கு போய் அவர் சங்க இலக்கியத்தையும் திருக்குறளையும் மேற்கோள் காட்டி பேசியிருக்கிறார். ஆகவே பிரதமருடைய நோக்கம் வெளிநாட்டில் போய் தமிழ்நாட்டில் ஓட்டு வாங்கணும்னு நான் சிந்திக்கிறார். அப்படி அல்ல. தமிழ்நாட்டின் பக்கம் பாரதிய ஜனதாவின் கவனம் திரும்பி இருக்கிறதா என்கிற உங்கள் கேள்வியில் திமுகவும் கூட்டணி கட்சிகளும் செய்கிற பிரச்சாரத்திற்கு உரிய பதில் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் என் பதில்.
இப்போ சமீபத்தில் திமுக சார்பில் வந்து ஒரு பிரச்சாரம் ஒன்று பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது குறிப்பாக டிஆர் பாலு அவர்கள் மக்களவையில் பேசின விவகாரம், அதில் எல் முருகன் அவர்கள் அந்த கிளாஸ்லாம், அது ஒரு பக்கம் நம்ம வரலாம். அதற்கு முன்னதாக இந்த விவாதம் அப்படிங்கிறது பிரதானமாக வெள்ள நிவாரணம் வந்து தமிழ்நாட்டிற்கு உரிய நிவாரணம் கொடுக்கப்பட்டிருக்கின்ற விஷயத்தை மத்திய அமைச்சர் வந்து பிரகலாத் ஜோஷி வந்து ஏற்கனவே சொல்லியிருந்திருக்கிறாரு. அதனுடைய ஒரு வெளிப்பாடாக அதனுடைய தொடர்ச்சியாக தான் வந்திருக்குது. இந்த பிரச்சனையுடைய தொடர்ச்சி அங்கே தான் தொடங்குது. ஏன்னா தமிழ்நாட்டிற்கு தனியாக வெள்ள நிவாரண நிதின்னு எதுவும் ஸ்பெஷலாக இப்போ நீங்கள் வந்து கொடுக்கல. ஏற்கனவே கொடுக்கப்படக்கூடிய பேரிடர் நிதியை தான் நீங்கள் கொடுத்துட்ருக்கீங்க. அதை நீங்கள் தனியாக கொடுத்தது மாதிரி காட்டுறீங்கன்ற ஒரு பிரச்சனை தான் அங்கே தொடர்ந்து விவாதம் ஆகுது. அப்போது தமிழ்நாட்டிற்கு உரிய நிவாரண நிதி தரலை, அது பூஜ்ஜியம் தான், ₹1 கொடுத்தோம் அப்படின்னா வெறும் 29 பைசா தான் வருது அப்படின்ட்டு இப்போ பிரச்சாரம் திமுகலாம் பண்ணுறாங்கல்ல.
தமிழ்நாட்டிற்கு நிதி ஒதுக்கீட்டில் பாரபட்சம் காட்டப்படுகிறது. இது புதுசாக இப்போ ஆரம்பிச்சிருக்காங்க. வெள்ள நிவாரண நிதிக்கு பேரிடர் நிவாரண நிதியிலேருந்து தான் ஒதுக்குவாங்க. பேரிடர் நிவாரணமே கிடையாதுன்னாலும் பேரிடர்லேருந்து ஒதுக்குவாங்க அப்படின்னு ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க. பேரிடர் என்ற வரையறைக்குள்ள அது வரல அப்படின்ற விளக்கமும் சொல்லப்படுகிறது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா இவங்க 3 பேரும் டெல்லியில் போய் ஆர்ப்பாட்டம் நடத்துனாங்க. ஃபைனான்ஸ் கமிஷன் சவுத்தை வஞ்சம் பண்ணுறாங்க அப்படின்னு. ஃபைனான்ஸ் கமிஷனுடைய வரையறை செய்வதில் மத்திய அரசினுடைய ரோலே கிடையாது. திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் இது தொடர்பாக மிக தெளிவான விளக்கங்களை தந்தார். திரு அண்ணாமலை அவர்களும் அந்த விளக்கத்தை துக்ளக் விழாவில் பேசினார். 15வது நிதி கமிஷன் என்ன அடிப்படையில் மாநிலங்களுக்கான நிதி பங்கீட்டை மேற்கொள்கிறது, அதே மாதிரி 14 எந்த நிதி கமிஷன் அவங்க தான் வரையறுக்கிறது. திருமதி இந்திரா காந்தி அம்மையார் காலத்துல நிதி கமிஷன் போடப்பட்ட நிதி கமிஷன் என்ன யார்ட்ஸ்டிக் வச்சிருந்தாங்க, அதுலேருந்து என்னென்ன கிராஜுவல் சேஞ்சஸ் நடந்திருக்கு. முன்பு மக்கள் தொகை எண்ணிக்கை, ஒரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்கள் தொகை எண்ணிக்கைக்கு வெயிட்டேஜ் தரப்பட்டது, கூடுதல் வெயிட்டேஜ் தரப்பட்டது. ஃபைனான்ஸ் அலோகேஷன்ல 40% அதுக்கு கொடுத்தாங்க ப்ரையாரிட்டி. அது இன்றைக்கு 15% குறைந்திருக்கிறது.
அதாவது மக்கள் தொகையினுடைய அளவுக்கு. இன்னைக்கு வெவ்வேறு யாட்ஸ்டிக்கை ஒவ்வொரு பெர்சன்டேஜ் கொடுக்குறாங்க. ஒரு மாநிலத்தினுடைய நிதி மேலாண்மை எப்படி இருக்கு, ஒரு மாநிலங்கள் திட்டத்தை அமுல்படுத்துவதில் எந்த அளவுக்கு சக்சஸ் ரேட்டு, அதே மாதிரி வேர்ல்டு பேங்க் ஃபண்டையோ மற்ற ஃபண்டையோ எப்படி யூஸ் பண்ணுறாங்க, இது வெவ்வேறு யாட்ஸ்டிக் இருக்கு. இது பற்றியெல்லாம் நிதியமைச்சர் தெளிவாக விளக்கினாங்க. வெள்ளத்துக்கு என்ன கொடுத்தோம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, கர்நாடகா எடுத்துக்கிட்டிங்கன்னா அண்மையில் தேர்தல் நடந்த மாநிலம், அதுக்காக சொல்றேன், நிறைவேற்றவே முடியாத வாக்குறுதிகளை வாரி இறைத்து தேர்தலில் வெற்றி பெற்றாங்க. மக்களை ஏமாற்றி, சுருக்கமான வார்த்தையில சொல்வதாக இருந்தால் it is a fraud on people. எதெல்லாம் செய்ய முடியாதோ அடிச்சு விட்டுறது, வாரி விட்டுறது. 2 தினங்களுக்கு முன் டைம்ஸ் ஆஃப் இந்தியா பத்திரிகையில வந்திருக்கிறது, 40,000 கோடி ரூபாய் பெர் ஆனம் தேவை ஒரு திட்டத்துக்கு, இன்னொரு திட்டத்துக்கு வருடத்துக்கு 30,000 கோடி ரூபாய் தேவை. இதெல்லாம் எந்த வருமான சோர்ஸும் இல்லாம எப்படி அறிவிச்சிங்க? நீங்க பாட்டு இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் அறிவிச்சிருவீங்க. மத்திய அரசு நிதி கொடுக்கணுமா உங்களுக்கு? இல்லைன்னா டெல்லியில போய். அதே மாதிரி கேரளாவில் இருக்கக்கூடிய ஊழல், கூட்டணி கட்சிகளுடன் மோதல், இதெல்லாம் திசை திருப்புறதுக்கு அவர் அங்க போறாரு. இந்த மாநில அரசு இங்க வலிமையான கூட்டணி இருக்குன்றது தான் ஒரே சாதகமான அம்சம் திமுகவுக்கு. மீதி எல்லா அம்சமும் நெகட்டிவ். கட்சிக்காரனுடைய கட்ட பஞ்சாயத்து ரவுடிசத்திலிருந்து, மந்திரிகளுடைய உளறல்ல இருந்து, டிபார்ட்மெண்டல்ல நடக்கிற ஊழல்ல இருந்து எல்லாம் நெகட்டிவ் அம்சம். திமுகவுக்கு ஒரே ஒரு பாசிட்டிவ் அம்சம் என்னன்னா கூட்டணி பலம். அவரு இங்க இருக்கிற பிரச்சனைகள்லேருந்து திசை திருப்ப மத்திய அரசு ஒன்றும் செய்யல, மத்திய அரசு ஒன்றும் செய்யல. டெய்லி காலையில எழுந்தா இதான் ஒரு புலம்பல், மத்திய அரசு ஒன்றும் செய்யல, ஒன்றிய அரசு எதுவும் செய்யவில்லை, ஒன்றிய அரசு எதுவும் செய்யவில்லை. நீங்க ஒன்றிய அரசுன்னா அது குன்றிய அரசு ஆயிடுமா? அது வலிமையான மத்திய அரசு தான். பாரத அரசு வலிமையான அரசு. அதை விடுங்க. திராவிட மாடல், திராவிட மாடல், என்ன திராவிட மாடல்னே புரியல. பொழுது விடிஞ்சு பொழுது எழுந்தா திராவிட மாடல், திராவிட மாடல்னு போர் அடிக்குது திமுக காரங்க பேசுறது. என்ன திராவிட மாடல்? சாராய வருமானத்துல சாதனை படைத்தது தான் திராவிட மாடலா? சாராய வருமானத்தை மட்டுமே நம்பி ஒரு சர்க்கார் நடக்குது, அதுதான் திராவிட மாடலா? இப்படி பல இது இருக்கு. தங்கள் மீது விமர்சனங்கள், கரைகள் இதெல்லாம் இருக்கு. அதை மறைப்பதற்கு மத்திய அரசு மீது பழிய போட்டு அரசியல் நடத்துறாங்க எதிர்கட்சிகள். ஆனா மக்களுக்கு இன்னும் விரிவாக, இன்னும் தீவிரமாக மத்திய அரசு, மத்திய அமைச்சர்கள் விளக்கம் கொடுக்க வேண்டிய நிலையில் இருக்கிறார்கள். ஆனால் அதை கொடுக்க ஆரம்பித்திருக்கிறார்கள்.
இப்போ பாஜகவினுடைய கூட்டணி தமிழ்நாட்டில் அடுத்த கட்டமாக எது மாதிரியான வியூகங்களை வகுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு நினைக்கிறேன்?
பாரதிய ஜனதா கூட்டணியில் இப்போதைக்கு எனக்கு தெரிந்து நிச்சயமாக நிற்பார்கள் என்று தெரிவது திரு OPS, திரு TTV, அதே போல திரு AC Shanmugam, திரு தேவநாதன் யாதவ், இவர்களெல்லாம் பாஜக அணியிலே, திரு பச்சைமுத்து அவர்களெல்லாம் பாஜக அணியில இருக்காங்க.
இப்போது கேட் ஆன் the வால் என்று சொல்லுகிற அளவுக்கு மதில் மேல் பூனையாக இருப்பவர்கள் பாமக, தேமுதிக, தமாக, புதிய தமிழகம், இந்த 4 கட்சிகள். இந்த 4 கட்சிகள் பாஜகவா அதிமுகவா என்ற முடிவுக்கு வருவதில் தவிப்பில் இருக்கின்றன. இதுதான் நாம பார்க்கணும். இன்னொரு அநேகமாக ஒரு 10 நாட்களில் ஒரு கிளியர் பிக்சர் கிடைப்பதற்கு வாய்ப்பு உருவாகலாம் என்பது என்னுடைய பார்வை.
இப்போ அதிமுகவினுடைய ஸ்ட்ராட்டஜி ஏற்கனவே நீ முன்னதாக அதை கோட் பண்ணி காட்டியிருந்தீங்க. அப்போது யாருமே வந்து கூட்டணி வைப்பதற்கான ஒரு விருப்பம் இல்லாமல் இருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா அதிமுகவினுடைய ஸ்ட்ரென்த் இவ்வளோ தான் இருக்குது அப்படின்ட்டு அந்த கோணத்தில் தான் அவங்க எடுக்க நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க.
இல்லை, அதிமுகவினுடைய வாக்கு வங்கியில் ஒரு சரிவு ஏற்பட்டிருக்கும் என்பது பல அரசியல் விமர்சகர்களுடைய பார்வை. செல்வி ஜெயலலிதா கால அதிமுக அல்ல இன்றைய அதிமுக. தத்துவார்த்த ரீதியாகவும் சரி, பலம் அல்லது இமேஜ், லீடர் இமேஜ் என்கிற பார்வையிலும் சரி, தனிப்பட்ட வலிமையுடைய இமேஜுடைய ஒரு லீடர் கிடையாது இன்னைக்கு அதிமுகவுக்கு இன்றைய பலம் என்னன்னா அதனுடைய சிம்பல் தான். இரட்டை இலை சின்னம் தான் அதிமுகவினுடைய பலம். அதிமுகவினுடைய முகமே அந்த சிம்பல் தான், தனி நபர்கள் அல்ல. அதுவும் தவிர கருத்து வேறுபாடு காரணமாக இவர்கள் பிரிந்து ஒருவருக்கொருவர் அசிங்கப்படுத்தி கொண்டு சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எடப்பாடி விரைவில் ஜெயிலுக்கு போவார்னு ஓபிஎஸ் சொல்றாரு. இல்ல ஓபிஎஸ் தான் ஃபர்ஸ்ட் போவார்னு எடப்பாடி சொல்றாரு. ரெண்டு பேரும் ஒரே ஆட்சியில முதல்வராகவும் துணை முதல்வராகவும் இருந்தாங்க. பப்ளிக் இவங்களை பத்தி என்ன நினைப்பாங்க? அதை பத்தி கவலையே இல்லை. அதனால அதிமுகவுக்கு முன்பு ஓட்டு போட்ட பாஜக அனுதாபிகள் இப்போது தனித்து களம் காணப்போகிற அல்லது தன்னுடைய தலைமையில் அணி அமைத்து களம் காணப்போகிற பாஜக பக்கம் திரும்புவார்கள். அதன் காரணமாக பாஜகவின் வாக்கு வங்கி உயரும் என்பதுதான் என்னுடைய பார்வை.
பாமகவுடைய ஸ்ட்ராட்டஜி எப்படி சார் இருக்கும் இந்த எலெக்ஷனில்?
பாமக மத்திய அமைச்சர் பதவி மத்திய அமைச்சரவையில் இடம்பெற வேண்டும் என்றால் அது பாஜகவோடு சேர்வதுதான் சரியாக இருக்கும் என்ற ஒரு கருத்தும், சட்டமன்ற தேர்தலை மனதில் கொண்டு முடிவெடுக்கிறதா அல்லது வெற்றியை மனதில் கொண்டு முடிவெடுப்பதா, ஏதாவது ஒரு தொகுதியில் ஜெயிச்சா போதுமா இல்லை 2-3 தொகுதியில் ஜெயிச்சா போதுமா, அதுக்கு அதிமுக சரியா வருமா என்று ஒரு பார்வையும் இருக்கிறது. இதற்கு நடுவில் வேறு விஷயங்கள் சம்பந்தமானவும் பேச்சுக்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. இதெல்லாம் நாம அதில் ஒரு கிளியர் பிக்சர் கிடைப்பதற்கு சிறிது காலம் ஆகும், இன்னும் ஒரு வாரங்கள் ஆகும் என்றுதான் நான் பார்க்கிறேன்.
இப்போது திமுகவினுடைய கூட்டணி அப்படிங்கிறது ரொம்ப வலிமையாகவே இருப்பது அதற்கு சாதகமாக இருக்குது அப்படின்ட்டு சொல்கிறீங்க. இது இவர்கள் எல்லாருமே, அதாவது இந்த கூட்டணியில் இருக்கிறவங்க எல்லாருமே பாஜகவை வந்து வீழ்த்த வேண்டும் அப்படின்ற ஒரு ஒற்றை புள்ளியில தான் அங்கே நிற்கிறாங்க. ஆனால் அவர்களுக்குள்ளேயே பல்வேறு கருத்து வேறுபாடுகள், ஒரு அதிருப்தியில் இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு புள்ளியிலையும் வந்து பல அரசியல் நோக்கர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. காங்கிரஸாக இருக்கட்டும், விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளாக இருக்கட்டும்.
அத்தகைய அதிருப்திகள் மிக விரைவில் சரி செய்யப்படும். திமுக கூட்டணியிலிருந்து எந்த கட்சியும் வெளியே வரும் என்று நான் பார்க்கவில்லை. எனக்கு கிடைக்கிற தகவல், திமுக கூட்டணி இன்டாக்டாக இருக்கும், சீட்டு மட்டும் மாறுன்றாங்க. ஒரு 6-7 தொகுதிகள் கூட்டணி கட்சிகளுக்கு விட்டுக் கொடுத்த தொகுதிகளை திமுக எடுத்துக்கொண்டு அதற்கு பதிலாக வேறு தொகுதிகளை ஒதுக்குவது பற்றி திமுக தீவிரமாக சிந்தித்துக் கொண்டிருக்கிறது. திரு கமலஹாசன் அவர்களுக்கு ஒரு சீட்டு அது கொடுத்துருவாங்க, ஏன்னா ஐஜேகே வெளியே போயிருக்கு. காங்கிரஸ்ல இருந்து ஒரு சீட்டை குறைச்சி திரும்ப ஒரு வேளை 3 சீட்டு தான் கண்டிப்பாக வேணும்னு கேட்டால் அது கொடுத்துருவாங்க. இப்படி செட்டில்மெண்ட் மிக விரைவில் திமுக ஏற்பட்டுவிடும். அதில் பெரிய நிச்சயமாக பிளவு இருக்கும் என்று நான் கருதவில்லை. இத்தகைய அதிருப்திகளெல்லாம் ஈஸியாக சரி செய்யப்படக்கூடியவை என்றுதான் நான் பார்க்கிறேன்.
இப்போ சமீபத்தில் டிஆர் பாலு அவர்கள் பேசியது, இன்னொரு பக்கம் ஆராசா அவர்கள் பேசியது எல்லாமே வந்து தொடர்ந்து சர்ச்சைக்குள்ளாகிட்டே வருது. இப்போ சமீப காலகட்டத்தில் அது ஒரு டாக் ஆஃப் the டாப்பிக்காகவும் இருந்துச்சு. தொடர்ந்து திமுகவை சேர்ந்த முக்கிய பிரமுகர்கள் இது மாதிரி பேசுகிறதை எப்படி பார்க்குறீங்க?
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் மதிப்புக்குரிய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இதுவரை எனக்கு தெரிந்து 2 முறை சொல்லிவிட்டார். படுத்து நிம்மதியாக தூங்க முடியவில்லை, காலையில் எழுந்தால் யார் எந்த ஏழரை இழுத்துட்டு வருவாங்கன்னு தெரியல என்று சொல்லக்கூடிய அளவுக்கு 2 முறை பேசினார். அதைத்தான் திமுக தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. அதைத்தான் டிஆர் பாலு பேச்சு திமுகவினர் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதைத்தான் டிஆர் பாலு பேச்சு, அதைத்தான் ஆர் ராஜாவினுடைய பேச்சு, இவையெல்லாம் காட்டுகின்றன. ஆர் எஸ் பாரதியினுடைய அவ்வப்போது பேச்சு, பொதுக்கூட்டத்தில் காந்தி பயன்படுத்திய மிக மட்ட ரகமான வார்த்தை, இவையெல்லாம் திமுக சேர்ந்த சில பிரமுகர்கள் திருந்தவே மாட்டார்கள். மேடையில் ஏறினால் வாய்க்கு வந்ததை பேசுவார்கள், கொழுப்பெடுத்து போய் பேசுவார்கள். சொல்வதானால் அப்படித்தான் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆர் ராஜாவுக்கு மறைந்த புரட்சி தலைவர், மக்கள் திலகம், மக்கள் நேசித்த மகத்தான தலைவர் எம்ஜிஆரை பற்றி பேசுவதற்கு குறைந்தபட்ச அருகதை கூட கிடையாது. என்ன, திமுகவுக்கு ஒரு காலத்தில் வாழ்வளித்தவரே எம்ஜிஆர் தான். எம்ஜிஆருடைய கழுத்தில் குண்டடிப்பட்ட போஸ்டரை போட்டுத்தான் 67 தேர்தலில் திமுக ஆட்சிக்கு வருவதற்கு அந்த போஸ்டர் மிக முக்கியமான காரணம் என்று முன்பு திமுகவிலும் பின்னாளில் அதிமுகவில் வந்து சேர்ந்த பல தலைவர்கள் கூறியிருக்கிறார்கள். பேட்டியிலேயே என்னிடம் கூறியிருக்கிறார்கள். அந்த போஸ்டர் தான் 67 தேர்தலின் திருப்பு முனை என்று கூறியிருக்கிறார்கள். 71இல் அண்ணா அவர்களுடைய மறைவுக்கு பிறகு திமுக அபரிமிதமான வெற்றி பெறவும் எம்ஜிஆர் தான் காரணம். அது ஏன் அண்ணா மறைவுக்கு பிறகு கலைஞர் முதலமைச்சராவதற்கு எம்எல்ஏக்கள் ஆதரவை பெற்று தந்தவர் எம்ஜிஆர். இந்த வரலாறுலாம் அப்ப என்ன படிச்சிட்டு இருந்தாருன்னு தெரியாது. ஆ ராஜாவுக்கு ஒரு மண்ணும் தெரியாது. மேடையில் ஏறினா வாய்க்கு வந்தபடி பேசதான் தெரியும். எல்லாம் தெரிஞ்ச இது மாதிரி பேசுவார் அவரு. அதுக்கு அடுத்தது டிஆர் பாலு. அண்ணாமலைக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அளவுக்கு எனக்கு தகுதி கிடையாது. நான் என்ன அவ்வளோ சீப்பான்றார். என்ன அப்படின்னா உங்களுக்கு 2 கொம்பு முளைச்சிருக்கா? நீங்க என்ன மகாராஜாவா? என்னெல்லாம் இப்போ அவரெல்லாம் பற்றி பேசுறதுக்கு எங்கிட்ட கேட்காதீங்க, அவரை பற்றிலாம் கேட்குறீங்கன்னு. அவர் கிரேடில் பாஸ் பண்ணவர் ஐஏஎஸ் எம்பிஏ எல்லாம். உங்கள் கதை என்ன? உங்கள் மேலே எத்தனை குற்றச்சாட்டுக்கள் என்ன உங்களுக்குன்ற வயசாயிடுச்சுன்றதே ஒரு தகுதி ஆயிடுமா? திமுகவினருடைய இத்தகைய பேச்சுக்கள் மக்களை முகம் சுளிக்க வைக்கின்றன என்பதே தெரியல. இதுக்கு காரணம் என்னன்னா, திரு மு க ஸ்டாலின் அவர்கள் அவரை கட்டுப்படுத்த முடியாத நிலைமையில இருக்காரு. இவங்களெல்லாம் பகிரங்கமாக கண்டிக்க வேண்டும்.
இல்லை கட்டுப்படுத்தவே முடியாத சூழ்நிலை அவர் இருக்கிறார் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
ஆமா, அதான் ஏன் சார் சொல்ல மாட்டேன்றாரு? இத்தகைய பேச்சுக்களை நான் ஏற்கவில்லை. இவர் என்னன்றாரு, ஒரு பக்கம் அப்ப நீங்க பேசுறது போலியா, எம்ஜிஆர் எனக்கு பெரியப்பான்றீங்க. ஆ ராஜா என்னன்னா மட்டமான வார்த்தையை பேசுறாரு. ஆ ராஜா பேச்சை நான் ஏற்கவில்லை, எம்ஜிஆர் குறித்த பேச்சை ஏன் முதலமைச்சர் சொல்லவில்லை?
அப்ப முதலமைச்சருக்கு அவரை கட்டுப்படுத்துகிற அதிகாரம் இல்லையா? அவர் கட்டுப்பாட்டில் இவர் இல்லையா? இவர் தனி தலைவரா? ஆளாளுக்கு தலைவரா திமுகவில்? ஆகவே இத்தகைய பேச்சுக்கள் திமுக ஒரு கட்டுப்பாடின்மை, ஒழுங்கின்மை இருப்பதைத்தான் பறைசாற்றுகின்றன.
நிச்சயமாக பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்பவே தெளிவாக பதில் சொன்னீங்க. எங்களுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல் தேக்க மிக்க நன்றி சார்.
வாய்ப்புக்கு நன்றி.